அண்ணா செல்வகுமார் நீங்க எல்லாம் அப்படியே வாங்க, வரிசையா நில்லுங்க. ஆறுமுகம் அண்ணா எல்லாம் அப்படியே வாங்க, தயவுசெய்து பின்னாடி போங்க. சரவணன் அண்ணன், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன், ஆறுமுகம், அம்மா திருமாறன்ஜி அண்ணன், கொஞ்சம் தயவு செய்து சேதுராமன் அண்ணன், எல்லாருமே லாஸ்டா போங்க. அண்ணா வாங்க, செந்தமிழா வாங்க, இன்னும் தள்ளி போங்க, பின்னாடி போங்க. யூ மேலாம் நிக்க கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். தயவு செய்து சொல்றது கேளுங்க. சின்ன பாருங்க, சின்னையா கொஞ்சம் இப்படி வந்துறீங்க. பக்கத்துல அண்ணன் ஜெகன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் பின்னால் செல்லுமாறு நமது மருத்துவர் சின்னையா அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய, ஆமா, சின்னையாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள் சற்று பின்னால் இருந்து தோழமை கட்சி நிர்வாகிகள் முன்னால் வருவதற்கு வசதியாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து இந்த பாரு, தலைவருக்கு வரிசையா நிக்கணும். தயவு செய்து தலைவர் வரிசையா நம்ம பாமா நிக்குது.
போங்க போங்க, போங்க, சொல்றது கேளு.
தலைவர் தயவு செய்து தம்பிங்களா, தலைவர் வரிசையா சொல்ல வரிசையா நிக்கணும்.
போங்கண்ணா, அந்த பக்கம் போங்கம்மா, போங்க, இன்னும் போங்க,
இப்படியே தள்ளுங்க, தலைவர் வழி விடுங்க. தயவு செய்து தலைவர் தலைவர் வழி விடு, தலைவர் வரிசையா விடுங்க.
போங்க. எங்க வராரா? இந்த பாருங்க, என்ன தலைவர் எங்க நிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போகணும்.
எல்லா கட்சி தலைவர் ஜெகன் தலைவர் வரிசையா நிக்கணும்.
போங்கண்ணே அண்ணா, பின்னாடி போங்கண்ணே.
தலைவர் வரிசையா நிக்கணும். கொஞ்சம் தயவு செய்து பாலு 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 ஒரு நிமிஷம்.
இந்த பாருங்க அண்ணா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க.
தலைவருங்க வரிசையா நிக்கணும். தயவு செய்து பாமாரி கூடாது. நீங்களே நீங்களே முடிவு பண்ணுங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, தயவு செய்து பின்னாடி போங்க. நல்லா இருக்காது. வரிசையா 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 நில்லுங்க. தலைவர் வரிசையா நிக்கணும். கொஞ்சம் தயவு தள்ளுங்க. கட்சி தலைவர் முடிக்கணும் ப்ளீஸ். உங்க கட்சி தலைவர் நிக்கணும். அங்க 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 வராங்க. அப்படியே அப்படியே கட்சி தலைவர் முடிக்கணும். கட்சி தலைவர் முடிக்கணும் ப்ளீஸ். கட்சி தலைவர் முடிக்கணும். வேற யாரும் நிக்காது. கொஞ்சம் முன்னே போங்க.
அது போட்டோ எடுக்கும் போது ஒரு மாதிரி
அண்ணா என்ன ஒரே ஒரு ஒத்துழைப்புண்ணா, ஒரே ஒரு ஒத்துழைப்பு.
தலைவருங்கள் தலைவருங்க மட்டும் நிக்கிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் போங்க அண்ணா, கொஞ்சம் போங்கண்ணா, கொஞ்சம் போங்க அண்ணா.
தலைவரை மட்டும் நிக்கிட்டோம், கொஞ்சம் தள்ளிங்க ப்ளீஸ், தள்ளிங்க.
அந்த பக்கம் மட்டும் சரவணா, கொஞ்சம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி இருக்கவங்களா போங்க, தலைவருக்கு பின்னாடி இருக்கவங்களா போங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க.
இன்னும் கொஞ்சம் போங்க, பின்னாடி போங்க.
இங்க பாருங்க அண்ணா, ஏங்க தலைவரை பின்னாடி
ஹலோ.
ஐயா, இன்னும் கொஞ்சம் சேதுண்ணா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, இன்னும் வாங்க, எல்லாருமே தெரியுறீங்க. தள்ளிங்கன்னா ஆமா, அப்படியே வாங்க. பின்னாடி தள்ளுன எப்ப காட்டுன?
செல்வகுமார் பின்னணி, முன்னணி, நீ பின்னணி.
போராட்டம் இது போராட்டம். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் போராட்டம், கட்சிகளின் போராட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சமூக நீதி போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே திமுக அரசே, தமிழக அரசே திமுக அரசே, உடனடியாக உடனடியாக சாதி வாரி மக்கள் தொகை கணக்கை எடு, கணக்கை எடு, கணக்கு எடு, கணக்கு எடு. சமூக நீதியை காப்பாற்ற சாதி வாரி கணக்கை எடு. சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு, கணக்கு எடு, கணக்கு எடு, சாதி வாரி கணக்கு எடு. சமூக நீதி அரசு என்று பெருமை கொள்ளும் திமுக அரசு, கணக்கு எடு, கணக்கு எடு, சாதி வாரி கணக்கு எடு. கணக்கு வேண்டும், கணக்கு வேண்டும். 69 விழுக்காட்டை காப்பாற்ற கணக்கு வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு எதிரான திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சமூக நீதிக்கு துரோகம் செய்யும் திமுக அரசை கண்டிக்கின்றோம். அவசியம், அவசியம். அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கு கிடைப்பதற்கு சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், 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 அவசியம். ஒவ்வொரு சாதி மக்களின் கல்வி வேலை வாய்ப்புகள் அறிய சாதி வாரி கணக்கு எடுப்பு அவசியம், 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 அவசியம். அனைத்து சாதிகளும் முன்னேற சாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம், அவசியம். காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே. மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மாதட்டு பேசுகிறாய். இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் தாரை வார்த்து கொடுக்கின்றாய். மாநிலத்தின் சுயாட்சி பற்றி மாதட்டி பேசுகிறாய். இருக்கின்ற உரிமையை கூட மத்திய அரசிடம் தாரை வார்த்து கொடுக்கின்றாய். நிறைவேற்று, நிறைவேற்று. சாதி வாரி கணக்கெடுக்க உச்ச நீதிமன்றம் போட்ட ஆணையை நிறைவேற்று. முடியாதா, முடியாதா? பீகாரில் எடுத்தாச்சு, தெலுங்கானாவில் எடுத்தாச்சு. திமுக அரசே உங்களால கணக்கெடுக்க முடியாதா? சொல்லாதே, சொல்லாதே. அதிகாரம் இல்லை என்று பச்சை பொய்யை சொல்லாதே. ஆடாதே, ஆடாதே. நீதிமன்றம் தடை என்று நாடகம் நீயும் ஆடாதே. செய்யாதே, செய்யாதே. கோயபல்ஸ் பிரச்சாரத்தை மீண்டும் மீண்டும் செய்யாதே. அருகதை இல்லை, அருகதை இல்லை. சமூக நீதி என்று பேச திமுகவுக்கு அருகதை இல்லை. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும் வரை விடமாட்டோம். தமிழக அரசே, திமுக அரசே, உடனடியாக, உடனடியாக சாதி வாரி மக்கள் தொகை கணக்கை எடு, கணக்கை எடு. காப்பாற்று, காப்பாற்று. சமூக நீதியை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. 69 விழுக்காட்டை காப்பாற்று, காப்பாற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க வலியுறுத்தி சமூக நீதி கூட்டமைப்பு, சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், கட்சிகளின் ஆர்ப்பாட்டம். நன்றி.